என் செல்ல குழந்தையே, இவர் சொன்ன ஒரு வார்த்தையினால் மனம் கலங்கி நிற்கின்றாய். என்ன முடிவு எடுப்பது என்று தெரியாமல் என் பிள்ளை விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் நீ மனம் நொந்து போய் நிற்கின்றாய். எல்லாவற்றிற்கும் காரணம் இந்த துரோகம். அதையும் செய்தது ஒரு பெண்தான் எனும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ மனம் கலங்கி போய் நிற்கின்றாய். இந்த பெண் அப்படி என்ன செய்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருவதற்கு என்ன காரணம்? நீ இப்பொழுது குழப்பமான மனநிலையோடு இருப்பதற்கு என்ன காரணம் என்பதனை நிச்சயமாக இன்றே தெளிவுபடுத்திவிட வேண்டும். என் குழந்தையே, உன் அம்மா உன்னை தேடி வந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உன் முன்னால் எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில துரோகங்களையும் நான் என்னவென்று உனக்கு அடையாளப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நம்பிக்கை துரோகங்கள், அதை நமக்கு செய்கின்றவர்கள் யார் என்று தெரியும் பொழுது இந்த வாழ்க்கையையே நாம் வெறுக்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றோம். ஏன் தான் இவர்களோடு நாம் இத்தனை காலம் பழகினோம் என்பது போன்ற ஒரு எண்ணம் நமக்குள் வந்து விடுகின்றது. ஏனென்றால் நம்மோடு நல்லபடியாக பேசுகின்றவர்கள், நம்மோடு நல்லபடியாக பழகுகின்றவர்கள் என்று இவர்கள்தான் துரோகத்தை செய்கிறார்கள். துரோகம் செய்ய வெளியிலிருந்து யாரும் வர வேண்டியதில்லை அல்லவா? நம்மோடு இருக்கின்றவர்கள் தானே நமக்கு அந்த விஷயங்களை எல்லாம் செய்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற துரோகங்களை எல்லாம் எண்ணி எண்ணி நீ அதிகமாக மனம் வருத்தமடைந்து விட்டாய். நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உணர முடியாமல் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஏராளம். உனக்கு இந்த வாழ்க்கை எவ்வளவு கொடுக்க வேண்டியுமோ அதற்கும் மேலாகவே சேர்த்து வைத்து கொடுத்து விட்டது. நீ மேலும் மேலும் துன்பப்படுகின்ற அளவிற்கு பல இன்னல்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்து விட்டது. நீ எதையுமோ யோசித்து யோசித்து எப்பொழுதும் எதையோ பறிகொடுத்தது போன்று இருக்கும் நிலைக்கு உன்னை இந்த வாழ்க்கை தள்ளிவிட்டது என்பதனை நான் நன்கு அறிந்து கொண்டேன். என் பிள்ளையே, எல்லாமும் ஏதோ ஒரு வகையில் நல்லதைத்தான் உனக்கு தந்திருக்கிறது என்று நான் நம்புகின்றேன். அதுபோல நீயும் நம்ப வேண்டும். நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் சட்டென்று ஒரு நொடியில் நமக்கு நம்மை சுற்றி இருக்கின்ற இவர்களை, அதுவும் குறிப்பாக நம்மோடு இருந்து கொண்டிருக்கின்றவர்களை நமக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று உணர்ந்து விடத்தான் வேண்டும் அல்லவா? நம்மை தேடி வருகின்ற மாற்றங்களை எல்லாம் நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெளிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நமக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நம்மோடு இருந்து கொண்டே, நாம் படுகின்ற வேதனைகளை எல்லாம் நம்மோடு இருந்து கொண்டே பார்த்து நமக்காக இரக்கப்படுவது போல எத்தனை இரக்கப்பட்ட ஒரு பெண் இவளா இப்படி நம் வாழ்க்கையில் செய்கிறாள் என்று நினைக்கின்ற அளவிற்கு உனக்கு வேதனைகளை கொடுத்து விட்டாள். எல்லாவற்றிற்கும் காரணம் அந்த பொறாமை எண்ணங்கள் தானே. எல்லா விஷயங்களுக்கும் காரணம் இவள் உன் மீது கொண்ட அந்த பொறாமை. என்ன நடந்தாலும் அவள் வாழ்க்கையில் அது சரியாக நடக்கவில்லை என்பதும், என்ன நடந்தாலும் அது உனக்கு சரியாக நடக்கிறது என்பதும் தான் அவளினுடைய எண்ணமாக இருக்கின்றது. அவள் எண்ணியது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு நல்ல பலன்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு சரியான பதிலை தந்து கொண்டிருக்கின்றது. இவையெல்லாமும் நீ ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்கின்ற உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் கிடைக்கின்ற பலன் என்பதை நீ நன்கு உணர்கிறாய். ஆனால் அவர்களுக்கு உன்னுடைய முயற்சிகள் எதுவும் கண்களுக்கு தென்படவில்லை. மாறாக நீ வெற்றி பெறுகிறாய், நீ வாழ்க்கையில் முன்னேறுகிறாய், உனக்கு எல்லாமும் நல்லதாக நடக்கிறது என்பதனை மட்டும்தான் எண்ணுகிறார்களே தவிர ஒருபோதும் உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய உழைப்பிற்கும் கிடைக்கின்ற பரிசு என்பதனை அவர்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ள நினைக்கவில்லை. என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, என் பிள்ளைக்கு இந்த சூழ்நிலைகள் சில நேரங்களில் சில அற்புதங்களை நடத்தி கொடுத்துவிடும். அதுபோலத்தான் உனக்கும். நீயும் பல முயற்சிகளுக்கு பிறகுதான் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையையும் என்னவென்று காண தொடங்கி இருக்கின்றாய். வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள தொடங்கி இருக்கின்றாய். பல முயற்சிகளை தாண்டி உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த வெற்றியை இவர்களால் பொறுக்க முடியவில்லை என்றால் நிச்சயமாக நீ எந்த நிலைக்கு சென்றாலும் இவர்கள் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் பொறாமைதான் படுகிறார்களே தவிர ஒருபோதும் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று இவர்கள் எண்ணியது கிடையாது. ஒருபோதும் நீ நல்ல நிலையை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்குள் ஒரு துளி அளவும் கிடையாது. அதனால் இப்பொழுதே இந்த பெண்ணை நீ அடையாளம் கொண்டு இவளை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ வெளியேற்றி விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உனக்கு வசமாக்கி கொடுத்திட இந்த வாழ்க்கை பல நன்மைகளை தர தயாராக இருக்கின்றது. இது போன்றவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு எதையும் செய்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் உனக்கு நிறைவாக கொடுத்து நல்லபடியாக உனக்கு வெற்றியை தந்திட எப்பொழுதும் நான் இருக்கின்றேன். இது போன்ற பெண்கள் உன் வாழ்க்கையில் வருவதை நீ இனிமேலும் தவிர்த்து விடுவதுதான் உனக்கு நல்லதல்லவா? ஏனென்றால் உனக்கு வருகின்ற இன்னல்களை பற்றியோ நீ கடந்து வந்த கஷ்டங்களை பற்றியோ ஒரு துளி அளவும் சிந்திக்காதவர்கள் உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற சந்தோஷங்களை மட்டும்தான் என்னவென்று பார்க்கிறார்கள் என்றால் இவர்களினுடைய கீழ்த்தரமான இந்த குணத்தை நீ இன்றே உணர்ந்து விட வேண்டும். மேலும் மேலும் உன்னை சுற்றி வந்து இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திய சில விஷயங்களை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் சென்றுவிடக்கூடாது. இதுவரையிலும் நீ கடந்து வந்தது எல்லாம் உன்னை எந்த அளவில் வேதனைக்கு ஆளாக்கி இருக்கிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எப்படிப்பட்ட நிலையை கொடுத்தது என்பதனை நான் நன்கு அறிவேன். அப்படி இருந்தும் இந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல உன்னுடைய வாழ்க்கை இனிமேலும் மாறவில்லை என்றால் இவர்கள் உனக்கு மிக பெரிய துன்பத்தை மேலும் மேலும் தந்து கொண்டே இருப்பார்கள். எப்படி உன்னுடைய வாழ்க்கையை கண்டு இவர்கள் பொறாமை கண்டார்களோ அதனை நீ உணர்ந்து இனி உன்னுடைய ஒவ்வொரு வெற்றியையும் இவர்களின் முன்னால் நீ பரிசாக கொடுக்க வேண்டும். பொறாமை கொண்டவர்களை நாம் ஒருபோதும் மாற்ற முடியாது. அவர்களின் எண்ணங்களை நாம் ஒருபோதும் திருத்திவிட முடியாது. அதனால் உன்னை சுற்றி வந்து இவர்கள் நடத்திய இந்த விஷயங்கள் எல்லாமும் நடந்ததாகவே இருக்கட்டும். இனி இவர்களுக்கு நீ சரியான பதிலடியை கொடுக்க வேண்டிய நேரம். இவர்கள் உன் முன்னால் நின்று உன்னுடைய வாழ்க்கையை கண்டு பொறாமை கொண்டதற்கு இவர்களுக்கு சரியான பாடங்களை நீ கொடுக்க வேண்டிய நேரம். அதனால் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இனிமேல் எதற்கும் கலங்காது. உன்னுடைய முயற்சிகளினாலும் உன்னுடைய திறமையினாலும் இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லா வெற்றிகளையும் என் பிள்ளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ நம்பு. இனிமேலும் நீ எதற்கும் கலங்காமல் இருந்தாலே போதும். என் பிள்ளையே, சந்தோஷமாக சில விஷயங்கள் உன்னை தேடி வந்து விட்டது. உன்னை மகிழ்ச்சிப்படுத்த இந்த வாழ்க்கையில் பல அற்புதங்களும் உனக்கு நடக்க தொடங்கிவிட்டது. இனிமேலும் நீ எண்ணி எண்ணி வருத்தப்படுகின்ற சூழ்நிலை இங்கு இல்லை. நீ எதையும் நினைத்து கலங்க வேண்டிய அவசியமும் உனக்கில்லை. எந்த பெண் எப்படிப்பட்டவளாக இருந்தால் நமக்கென்ன? அவள் எத்தனை பொறாமை கொண்டால் நமக்கென்ன? உனக்கான நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் நீ முழுமையான மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டிய மாற்றங்களை நீ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி நீ எண்ணியது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீ நினைத்ததை விடவும் உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்க வேண்டிய கால நேரம் கைகூடி வந்ததை உனக்கு உணர்த்தும்.
இனி ஒவ்வொரு அடியிலும் நீ மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் இது போன்றவர்களினுடைய அடையாளங்கள் உனக்கு வருவதற்கு காரணமே உன்னை சுற்றி வருகின்ற சில சூழ்நிலைகளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற சில இன்னல்களும் உன்னை விட்டு விலகப் போகிறது என்பதனை உனக்கு தெளிவுபடுத்துவதற்காகத்தான். காரணமில்லாமல் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். எல்லாமும் காரணத்தோடு தான் நடக்கின்றது. எந்த விஷயமும் உனக்கு சரியானபடித்தான் இந்த வாழ்க்கையில் நல்ல பதிலை தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படி நடந்தால்தான் இவர்களை பற்றிய உண்மைகள் எல்லாம் உனக்கு தெரிய வரும். இவள் அப்படி என்ன செய்து விட்டாள் என்றுதானே யோசிக்கிறாய். என் குழந்தையே, இந்த பெண் செய்த விஷயங்கள் எல்லாம் என்ன தெரியுமா? உன்னோடு இருந்து கொண்டு உன்னை பற்றி மற்றவர்களிடத்தில் தவறாக பேசிக் கொண்டிருக்கின்றாள். அது ஒரு புறம். இன்னொரு புறம், நீ எந்த ஒரு விஷயத்திலும் இந்த வாழ்க்கையில் முன்னேறுகின்ற முடிவை எடுத்தாலும் எதிர்மறையான விளைவுகளை உனக்குள் இவள் அதிகமாக கொடுக்கின்றாள். எதிர்மறையான சிந்தனைகளை உனக்குள் அதிகமாக இவள் தந்து கொண்டிருக்கின்றாள். காரணம், எங்கே நீ நினைத்தது நல்லபடியாக நடந்துவிட்டால் நீ நல்ல நிலைக்கு வந்து விடுவாய் என்பதுதானே. இதுவெல்லாம் உன் மீது கொண்ட பொறாமை எண்ணங்களினுடைய வெளிப்பாடு. இத்தனை பொறாமை கொண்டவர்களை கண்ட பிறகு இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நிச்சயமாக நீ நினைத்ததை எல்லாம் சாதிக்க வேண்டி நீ எந்த அடியை எடுத்து வைத்தாலும் இவர்கள் உனக்கு மேலும் மேலும் பல இன்னல்களைத்தான் தந்து கொண்டிருப்பார்கள். மேலும் மேலும் பல சூழ்ச்சிகளைத்தான் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருப்பார்கள். சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் இவர்கள் நினைத்ததை எல்லாம் பொய்யாக்கும்படி நீ செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இவர்களிடத்தில் ஆலோசனை நீ எப்பொழுதுமே கேட்க வேண்டும். அப்பொழுதே நீ புரிந்து கொள்வாய், நிச்சயமாக இது தவறாகத்தான் முடியும் என்று. அதன் பிறகு அவர்கள் சொன்னதையெல்லாம் விட்டுவிட்டு நீ உன்னுடைய சொந்த முயற்சியில் நீ வெற்றியை பெற வேண்டும். அப்பொழுது அவர்களுக்கு புரியும், நாம் சொன்னது போல செய்திருந்தால் இவர்கள் நிச்சயமாக தோற்றல்லவா போயிருப்பார்கள், எப்படி இவர்களுக்கு இந்த வெற்றி கிடைத்தது என்று நிச்சயமாக அவர்கள் வியந்து பார்ப்பார்கள். அன்று புரிந்து கொள்வார்கள், இவர்கள் நம்மிடமிருந்து தப்பித்து விட்டார்கள் என்று. நாம் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் இவர்கள் நிச்சயமாக ஒரு பொழுதும் கேட்கப் போவதில்லை என்பதனை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்காமல் எப்பேற்பட்டவர்கள் உன் வாழ்க்கையில் உன்னை பற்றி மற்றவர்களிடத்தில் சொன்னாலுமே உன் மீது உண்மையான நம்பிக்கை கொண்டவர்கள் ஒருபோதும் மற்றவர்களினுடைய வார்த்தைகளை நம்ப மாட்டார்கள் அல்லவா? உன் மீது உண்மையான எண்ணம் கொண்டவர்கள், உன்னை பற்றி உண்மையான அக்கறை கொண்டவர்கள் ஒருபோதும் மற்றவர்கள் உன்னை பற்றி சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒருவேளை அப்படியே அவர்களுக்கு இந்த விஷயத்தில் சந்தேகம் வந்தாலுமே உன்னிடத்தில் வந்துதானே என்னவென்று கேட்பார்கள். உன்னிடத்தில் வந்துதானே ஏன் இப்படி நடந்தது, எதற்காக இப்படி செய்தாய் என்று உன்னிடத்தில் கேட்டு விடுவார்கள் அல்லவா? அதனால் இதையெல்லாம் எப்பொழுதும் எண்ணி கலங்காதே. யார் உன்னை தவறாக நினைத்தாலும் அதற்காக நீ வருந்தாதே. நம் மீது உண்மையான எண்ணம் கொண்டவர்கள், நம் மீது உண்மையான அன்பு கொண்டவர்கள் ஒருபோதும் நம்மை விட்டு விலக மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம் மீது இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் நமக்கான வெற்றியை உறுதியாக கொடுக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, நடத்தக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கான சரியான பதிலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த வேலைகளை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக நான் இருக்கும் வரையிலும், உனக்காக என்றும் உன்னை நான் தொடரும் பொழுதிலும் இந்த வெற்றிகள் அத்தனையும் உனக்கு நிரந்தரமாக கிடைக்கும் என்பதனை நீ என்னாலும் புரிந்து கொள்ள வேண்டும். துரோகம் எங்கிருந்து வந்தால் நமக்கென்ன? இந்த துரோகத்தில் வீழ்ந்து விடாமல் நம்மை நாம் தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கான முயற்சிகளை கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக உணர்ந்தாலே போதும். இனி எத்தனை விஷயங்களையும் நீ நல்லபடியாக நடத்தி விடுவாய். இனி அத்தனை சூழ்நிலைகளையும் நீ நல்லபடியாக உணர்ந்து விடுவாய். உன்னை தேடி நான் வந்து விட்டேன் என்பதனை நீ முழுமையாக உணர்ந்து கொண்டால் போதும். இனி உனக்கு வரக்கூடிய எல்லா நன்மைகளும் நிச்சயமாகவும் நிறைவாகவும் நடக்கும். எந்த இடத்திலும் உனக்கு வேண்டிய மாற்றங்கள், நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் என்று அத்தனை அற்புதங்களையும் நிச்சயமாக உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, இந்த நிலையில் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கலக்கம் கொள்வதை விட்டுவிட்டு அடுத்தது என்னவென்று சிந்திக்க தொடங்கு. நான் இருக்கிறேன் உன்னோடு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.